என்னதான் பெண்ணாக இருந்தாலும் இப்படி கோபம் வரக்கூடாது. கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும் என்பார்கள். அதை போலத்தான் அவளும் சட்டென்று கோபப்பட்டாலும் குழந்தைகள் மீதும் கணவன் மீதும் அளவு கடந்த பாசம் வைத்திருப்பாள். கோபத்தில் எடுக்கின்ற முடிவு சரியில்லை என்பார்கள். ஒரு நாள் தன் கணவனுக்கும் அவளுக்கும் வாய்ப்பேச்சால் சண்டை வந்தது. சண்டை நீண்டு கொண்டே போனது. பிள்ளைகள் பாடசாலைக்கு போயிருந்தார்கள். கணவன் இப்படி பேசிக்கொண்டு போனால் முடிவு வேறு விதமாக போய்விடும் என்று நினைத்து தேநீர் கடைக்கு போய் தேநீர் குடித்து விட்டு வந்தால் அவளுடைய கோபம் அடங்கும் என்று பக்கத்தில் கொஞ்ச தூரத்தில் இருக்கும் தேநீர் கடைக்கு புறப்பட்டு தேநீர் குடித்துவிட்டு அங்கே உட்கார மனசு வரவில்லை. மனசு ஏதேதோ நினைக்கலாயிற்று. அவள் அவர் பேசிய வார்த்தையை நினைத்து நினைத்து பார்த்தாள். அவள் எதையுமே யோசிக்காமல் கட்டிலின் மேலே இருக்கின்ற விசிறியில் தூக்கு போட்டுக்கொள்ள தன்னுடைய சேலையை எடுத்து கட்டி கொண்டு இருந்தான். அவன் வந்தான். அவன் நினைத்த மாதிரியே கதவு தாழ்பால் போடப்பட்டிருந்தது. கதவை தட்டி தட்டி பார்த்தான். கதவு திறக்கப்படவில்லை. எல்லா சாளரமும் மூடியிருந்தது. படுக்கறை சாளரம் மட்டும் திறந்திருந்தது. அதன் வழியே பார்த்தான். திகைத்து போனான். வேண்டாம்மா, நான் சொல்வதை கேள். இதற்கு மேல் உன்னுடன் சண்டை போட மாட்டேன். உன் காலையாவது பிடித்து கெஞ்சி கேட்கிறேன். தூக்கு போட்டு கொள்ளாதே. நம் பிள்ளைகள் அனாதையாகிவிடும். நீ இல்லை என்றால் நானும் இறந்தே போய்விடுவேன். நான் சொல்வதை கேள். வந்து கதவை திற. ஐயோ, நான் என்ன செய்வேன்? கடவுளே, என் மனைவியை எப்படியாவது காப்பாற்று என்று கத்தினான், கதறினான். அவன் கண் முன்னே விசிறியில் கட்டப்பட்டிருந்த சேலையை கழுத்தில் சுருக்கு வைத்து கொண்டு கட்டிலின் மீது இருந்து குதித்தாள். அவன் ஐயோ ஐயோ என்று கத்திக்கொண்டு அக்கம் பக்கம் இருந்தவர்களை கூப்பிட்டு கதவை கடப்பாறையால் பெயர்த்துவிட்டு உள்ளே போவதற்குள் அவள் உயிர் உடலை அறுத்துவிட்டு வெளியேறிச் சென்றது. அவர்கள் அவள் கழுத்தில் இருக்கும் சுருக்கு சேலையை கத்தியால் வெட்டி எடுத்தார்கள். அவளுக்கு உயிர் இருக்கக்கூடாதா? அவள் செத்திருக்க மாட்டாள் என்றெல்லாம் நினைத்தான். அவளின் கழுத்தை சேலை நெருக்கியதில் நாக்கு வெளியே வந்துவிட்டது. அவன் நாக்கை வாயின் உள்ளே தள்ளினான். மருத்துவமனைக்கு எடுத்துக்கொண்டு போகலாமா என்று வந்தவர்களை பார்த்து கெஞ்சினான். அதற்கு அவர்கள், இவள் இறந்து விட்டாள். நீ மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றால் சாவு கிடங்கில் போட்டுவிட்டு எப்படி செத்தாள் என்று காவல்துறை விசாரணை நடத்துவார்கள். இதை கண்ணும் காதும் வைத்த மாதிரி மிக வேகமாக எரித்து விட வேண்டும். அதனால் உங்களுடைய சொந்த பந்தத்துக்கு சொல்லிவிடு. பிணத்தை சீக்கிரமாய் எடுக்க வேண்டும் என்றார்கள். வீட்டின் முன்னாலே இருக்கின்ற மரத்தின் நிழலில் கட்டிலை போட்டு பிணத்தை படுக்க வைத்தார்கள். இறந்த செய்தியை கேட்ட அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் வந்துவிட்டார்கள்.
பிள்ளைகளும் வகுப்பை முடித்துவிட்டு பாடசாலையிலிருந்து வந்து அம்மா இறந்து போனதை பார்த்து கதறி அழுதார்கள். அதை பார்த்த மற்றவர்களின் கண்களிலும் கண்ணீர் பெருக்கெடுத்தன. அவன் மட்டும் என்ன செய்வது என்று தெரியாமல் கையை தலை மீது வைத்துக்கொண்டு பூமியை நோக்கியவனாய் கண்களில் கண்ணீர் வந்து பூமியை நனைத்தபடியும் மூக்கில் ஒழுகி தரையை பார்க்கிறபடி உட்கார்ந்திருந்தான். அவள் உயிர் யமலோகத்திற்கு போகாமல் தன்னுடைய உடலை பார்க்க வந்தது. வந்து பார்த்ததும் அதிர்ந்து போய்விட்டது. பிள்ளைகள் கதறுவதை பார்த்து அந்த ஆவியே அழுதது. பிள்ளைகளை கட்டிப்பிடித்து தூக்கியது. தூக்க முடியவில்லை. தன் கணவனிடம் போய் அழாதீங்க என்று கண்ணீரை துடைத்தது. துடைக்க முடியவில்லை. தன் உடலை போய் தொட்டு தொட்டு பார்த்தது. அசையவே இல்லை. அசைவற்று இருந்தது. அங்கு இருந்த ஒரு அம்மா, இந்த பிள்ளைகளை விட்டுவிட்டு போவதற்கு எப்படித்தான் அவளுக்கு மனசு வந்ததோ தெரியவில்லையே. நாளைக்கு அந்த பிள்ளைகளுக்கு யார் தண்ணீர் ஊற்றுவார்கள்? சாப்பாடு யார் ஊற்றுவார்கள்? யார் தலைவாரி பூச்சூடுவார்கள்? பாடசாலைக்கு போக பேருந்தில் யார் ஏற்றுவார்கள்? அவன் ஆண் இதையெல்லாம் செய்வானா? என்னதான் கோபம் வந்தாலும் இப்படி செய்யக்கூடாது. அந்த பிள்ளைகள் முகத்தை பார்க்கக்கூடாதா? அவனுக்கும் வேற சின்ன வயசு. இன்னொரு திருமணம் செய்து கொண்டால் அவள் இந்த பிள்ளைகளை நல்லா பார்ப்பாளா? இல்லை கொடுமை செய்வாளோ? இல்லை படிக்கப் போக விடாமல் ஆடு மாடு மேய்க்க வைப்பாளோ என்னவோ தெரியவில்லையே. என்னத்தான் இருந்தாலும் இவள் இப்படி செய்திருக்க கூடாது. பொம்பளைக்கு புத்தி போட கழுத்தில் உள்ளது என்பார்கள். அதே போல இவளும் செய்துவிட்டாளே என்று பக்கத்தில் இருக்கும் ஒரு அம்மாவிடம் கூறினாள். இதை கேட்ட அவள் ஆவி தாங்கிக் கொள்ள முடியாமல் தவித்தது. நம் பிள்ளையை நாம் தான் கண்ணும் கருத்துமாய் பார்த்து கொள்ள வேண்டும். நம் பிள்ளைகள் நிறைய படிக்க வேண்டும். நாளைக்கு பிள்ளைகள் பாடசாலைக்கு போக வேண்டும். நாம் சாகக்கூடாது என்று நினைத்து யமலோகத்திற்கு அவள் உயிர் பறந்து சென்று யம தர்மராசனை பார்த்தது. அந்த உயிரை பார்த்து, ஏன் இவ்வளவு தாமதமாய் வந்திருக்கிறாய் என்று கேட்டார். ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள். நான் சாகக்கூடாது. நான் தெரியாமல் தூக்கு போட்டு கொண்டேன். என்னுடைய உயிரை விட்டுவிடுங்க. என்னுடைய உடலில் புகுந்து கொள்கிறேன் என்று கேட்டது. அதற்கு யமன், என்னது, உன் உயிரை விடுவதா? என்ன பேசுகிறாய்? அப்படியெல்லாம் விட முடியாது என்றார். ஐயா, அப்படி சொல்லாதீங்க. என் பிள்ளைகள் கதறுவதை என்னால் பார்க்க முடியவில்லை. உன் காலை பிடித்து கொண்டு கேட்கிறேன். என் உயிரை விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சியது. அதற்கு யமன், எடுத்த உயிர் எடுத்ததுதான். உன் உயிரை விட முடியாது. அவன் காலை பிடித்து கொண்டு அவன் பாதம் நனைகிற அளவுக்கு ஆவி கண்ணீர் விட்டது. பெண் என்றால் பேய் இறங்கும் என்பார்கள். அவள் உயிர் கோலத்தை பார்த்த யமன், இங்கே பாருங்கம்மா, எனக்கு மேலே ஒருவர் இருக்கிறார். அவர்தான் அழித்தல் தொழிலை பார்க்கின்ற சிவன். அவரை போய் பார். அவர் சொல்லியதால் தான் உன்னுடைய உயிரை நான் எடுத்தேன் என்று கூறினார். அந்த உயிர் சிவனை போய் பார்ப்பதற்கு முன் நம் உடலை எடுத்து விட்டார்களோ என்னவோ என்று பூலோகத்திற்கு வந்து தன் உடலை பார்த்தது. பிள்ளைகள் அம்மா எழுமா எழுமா என்று கத்த முடியாமல் அழுதன. அவள் ஆவி தன் பிள்ளைகளை கட்டிப்பிடித்து அழுதது. என் பிள்ளைகள் என்றும் இப்படி அழுததே கிடையாது. இன்று இப்படி அழுகிறார்களே, நான் தெரியாமல் தூக்கு போட்டு கொண்டேன் என்று நினைக்கும் போது அவள் கணவனை கூப்பிட்டு, எல்லோரும் வந்துவிட்டார்களா? தாய் வீட்டு சீதனம் கொண்டு வந்து விட்டார்களா? சீக்கிரமாய் பிணத்தை எடுத்து எரிக்க வேண்டும் என்றார்கள். அதை கேட்டதும் அவள் உயிர் சிவபெருமானை நோக்கி பறந்தது.
சிவபெருமானை பார்த்து, ஐயா, நான் தெரியாமல் தூக்கு போட்டு இறந்து விட்டேன். இப்போதுதான் எனக்கு புத்தி வந்தது. என் பிள்ளைகள் அனாதையாகிவிடும். என் உயிரை விட்டுவிடுங்கள். என் உடலில் புகுந்து என் பிள்ளைகளையும் என் கணவரையும் நல்லபடியாக பார்த்து கொள்வேன். கோபத்தினால் தெரியாமல் இப்படி செய்துவிட்டேன். என் உயிரை விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சி கூத்தாடியது. அதற்கு சிவன், என்னம்மா சொல்ற, எடுத்த உயிரை மீண்டும் விடுவதா? அப்படி விட்டால் பூலோகம் தாங்காது. அதனால் எதுவும் பேசாமல் போய்விடு என்று கடும் கோபத்தில் சொல்லிவிட்டார். அங்கு பேசிக்கொண்டு இருக்கும்போது நம்ம உடலை எடுத்து விடுவார்கள் என்று இருக்கும்போது உயிர் படபடத்தது. திக் திக் என்று அடித்து கொண்டது. தன் உடலை ஓடி வந்து பார்த்தது. தன்னுடைய அம்மா அவள் உடலை கட்டிப்பிடித்து கொண்டு எங்களெல்லாம் விட்டுவிட்டு போய்விட்டாயம்மா என்று அம்மாவை கட்டிப்பிடித்து அழுதது அத்தாய்க்கும் தெரியாது. சரி, நேரமாச்சு, பிணத்தின் மேலே இருக்கின்ற மாலையெல்லாம் எடுத்துவிட்டு குளிப்பாட்டை எடுத்து வாங்க, பாடை கட்டி முடித்தாகிவிட்டது என்ற வார்த்தையை அவள் உயிர் கேட்டதும் சிவலோகத்திற்கு ஓடியது. சிவபெருமானை பார்த்து, என்னை உன் மகள் மாதிரி நினைத்து கொண்டு என் உயிரை விட்டுவிடுங்க, என்னுடைய உடலை எடுக்கப் போகிறார்கள் என்று கெஞ்சியது. அதற்கு சிவபெருமான், தன் தவத்தை கலைத்ததற்காக என்னுடைய மருமகனையே நெற்றிக்கண்ணால் சுட்டெரித்து என் மகளை விதவையாக்கியவன். அவள் வந்து கெஞ்சியும் அவனை உயிர் பெறச் செய்யவில்லை. அதனால் நீ புறப்படு என்று கூறினார். ஐயா, என் கணவன் உன் காலையாவது பிடித்துக் கொள்கிறேன், நீ சாகாதே என்று கெஞ்சியும் நான் அவர் பேச்சை கேட்காமல் செத்துவிட்டேனே என்று நினைத்து கொண்டு பூலோகத்திற்கு அவ்வுயிர் ஓடி வந்து பார்த்தது. பூவால் பாடையெல்லாம் அலங்கரிக்கப்பட்டு பிணத்தை அதன் மீது வைத்து விட்டார்கள். இதை பார்த்து மறுபடியும் சிவலோகத்திற்கு தன் உயிர் ஓடியது. சிவபெருமானின் காலை பிடித்து கொண்டு கண்ணீர் விட்டு கதறியது. இதை பார்த்து சிவபெருமான், இந்த உயிரை கொண்டு போய் எல்லைக்கு அப்பால் விட்டுவிட்டு வாங்க என்று இங்கு இருப்போர்க்கு சொன்னதும் அந்த உயிரை பெண்ணோட உயிர் என்று கூட பார்க்காமல் கொண்டு போய் எல்லைக்கு அப்பால் விட்டுவிட்டு வந்தார்கள். மீண்டும் அந்த உயிர் பூலோகத்திற்கு ஓடி வந்தது. நிலவு, நட்சத்திரம், சூரியன், மேகம், மழை, வானம் போன்றவர்கள் அந்த உயிர் சிவலோகத்திற்கும் பூலோகத்திற்கும் அலைவதை பார்த்து கண்ணீர் விட்டன. என்ன நடக்கப் போகிறது என்று எதிர்பார்த்து அவர்களும் இருந்தனர். உயிர் வந்து வீட்டுக்கிட்ட பார்த்தது. உடல் இல்லை. அங்கு இருந்த ஒரு அம்மா சற்று என்னோட இந்நேரத்தில் பேசினாள், ஆனால் இன்று இல்லையே என்று புலம்பினாள். அதை கூட காதில் வாங்காமல் பிணத்தை எடுத்து கொண்டு போகும் வழியை பார்த்து ஓடியது. பாடையில் பிணம் பாதி தூரம் போய்க் கொண்டு இருந்தது. சுடுகாட்டிற்கு போவதற்குள் மீண்டும் ஒரு முறை கேட்டு பார்ப்போம் என்று யமலோகத்திற்கு சென்றது. யம தர்மராசனை பார்த்து, ஐயா, உன் பெயரிலே தர்மராசா என்று இருக்கிறது, அதனால் என் உயிரை தர்மமாக விட்டுவிடுங்க என்று கெஞ்சியது. யம்மா, நான் தான் சொன்னேனே, போய் சிவபெருமானை பார் என்று கூறினார். அதற்கும் நான் போய் பார்த்தேன், முடியாது என்று கூறிவிட்டார். நீங்க தான் எப்படியாவது அவரிடம் சொல்லி என் உயிரை பூலோகத்திற்கு விடச் சொல்ல வேண்டும் என்று அவள் உயிர் கெஞ்சியது. அதற்கு யமன், நான் உடன் வருகிறேன், ஆனால் நீதான் கேட்க வேண்டும் என்று யமதர்மராசனும் உடன் சென்றார்.
சிவபெருமானை பார்த்து, ஐயா, என் உடலை சுடுகாட்டிற்கு எடுத்துச் சென்று விட்டார்கள். என் உயிரை எப்படியாவது விட்டுவிடுங்கள் என்று கண்ணீரை தாரை தாரையாக விட்டு அழுதது. இதனை கண்ட சிவபெருமான் யமனை பார்த்து கேட்டார், இந்த உயிரை என்ன செய்வது? எவ்வளவு சொல்லியும் கேட்க மாட்டேங்குது என்று கூறினார். அதற்கு யமன், ஒரு வயசான பாட்டி என்னை எப்ப வந்து யமன் கூட்டி போகும் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அதனால் இந்த உயிரை விட்டுவிட்டு அதற்கு பதிலாக அந்த பாட்டி உயிரை எடுத்துக்கொள்வோம் என்று கூறினார். அதற்கு சிவபெருமான், ஏதோ செய், மீண்டும் வந்து இங்கு கெஞ்சக்கூடாது என்று சொல்லிவிட்டு உள்ளே போய்விட்டார். யமன் உடனே அந்த பாட்டி உயிரை எடுத்துக்கொண்டு அந்த உயிரை விட்டுவிட்டார். அந்த உயிருக்கே உயிர் வந்தது போல் இருந்தது. யமனுக்கு நன்றி சொல்லிவிட்டு வேகமாக ஓடி வருகிறதை பார்த்த நிலா, நட்சத்திரம், சூரியன், வானம், மழை எல்லாம் மகிழ்ச்சி அடைந்தன. ஓடி வந்து பார்த்தால் விறகு கட்டையை சுடுகாட்டில் மேடையாக அடுக்கி வைத்து அதன் மீது பிணத்தை வைத்து வெட்டியான் தீ வைத்தான். மெதுவாக எரிய ஆரம்பித்தது. அந்த எரிகின்ற உடலில் உயிர் புகுந்து தன் உடலோடு சேர்ந்த பிறகு கீழே குதித்தது. என்னை காப்பாற்றுங்க, காப்பாற்றுங்க என்று கத்தியது. வெட்டியான் பேய்தான் வந்துவிட்டது என்று நினைத்து பிணத்தை எரிப்பதற்கு பயன்படுத்தும் கட்டையால் அடித்து கொன்று எரிகின்ற நெருப்பில் எடுத்து போட்டு எரித்து விட்டார்.